இந்த பதிவு நம்ம டீம் அதிகாரிகளுக்கு. ஐயா, நம்ம ரொம்ப விழிப்புணர்வாக இருக்கோம். இதில் வந்து என்னென்னு கேட்டால் சூழ்ச்சி நடக்கும். எல்லாம் இன்றைக்கி மகாபாரதம் ராமாயணம்லாம் சூழ்ச்சி தான். சூழ்ச்சியில் நான் அடிபட்டிருந்தேன்னா, நம்ம டீம் அடிபட்டிருந்தேன்னா பிரதமர் இவ்வளோ சப்போர்ட் கொடுத்துருக்க மாட்டார். இந்த நடராஜா கோயில் வந்து பெரிய வரலாறு சாதனை. உங்களுக்கு எல்லாருக்கும் நல்ல எதிர்காலம் இருக்குது நமக்கு எல்லாம். ஏன்னா இன்றைக்கி யாராலையும் எடுக்க முடியாத நடராஜா கோயிலுடைய அந்த ரோடை நம்ம எடுத்திருக்கோம் அப்படின்னா பிஎம் சப்போர்ட்டோட, பிரதமர் சப்போர்ட்டோ, நரேந்திர மோடிஜியோட சப்போர்ட்டோட இது பெரிய உலக சாதனையாகும். இப்போ நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, கஷ்டம்தான் படணும். பசி பட்டினி, காசு இருக்காது, எங்கேயாவது நம்மகிட்ட பிச்சை எடுக்கணும். இந்த டொனேஷன் எடுத்து எடுத்து இந்த காசை தனியாக சேர்த்து வைக்கணும். மக்களுக்கு ஏன் இந்த டொனேஷன் நம்ம போகிறோன்னா, நம்ம மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகணும். நம்ம யாருன்னு தெரியாது. மக்கள் அறிமுகம் ஆயிடுச்சுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நாளைக்கு வந்து மோடிஜிக்காக ஓட்டு கூட கேட்கணும்னா நம்மளை வந்து ஈஸியாக தெரியும். இன்னொரு விஷயம், உளவுத்துறை நீ தான் திறமைசாலின்னு நினச்சிடக்கூடாது. தமிழ்நாடு உளவுத்துறையிலேருந்து மற்ற கேரளா ஸ்டேட் உளவுத்துறை கூட நம்மளை வந்து செக் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களுடைய கடமை செய்யட்டும். எல்லோரும் டேலண்ட் உள்ளவங்க. ஒரே விஷயம் நான் என்ன சொல்கிறேன், நீ மதுவுக்கும் மாதுவுக்கும் அடிபடக்கூடாது, அடிமையாகக்கூடாது. ரெண்டாவது, டக்குன்னு என்ன பண்ணுவாங்க, ஒரு ஐம்பதாயிரம் பொட்டியில் திறந்து பணத்தை காட்டுவாங்க. பணம் என் மசுருக்கு சமம் சாருன்னு சொல்லணும். ஆனால் நம்ம பசியோடு இருப்போம், அது தொடக்கூடாது. ஏன்னா நம்ம நாட்டு தேற்ற தேசத்துக்கு நம்ம காப்பாற்றி பிரதமருக்கு ஒரு நல்ல பேரை வாங்கி கொடுத்து இந்தியாவில் ஒருத்தவங்க ஒரு டீம் இப்படி இருக்குன்னு சொன்னோம்னா, இதை நம்ம ஜெயிச்சு கொடுத்துட்டோம்னா நம்ம என்ன பண்ணுவோம், உலக நாட்டில் கூப்பிடுவாங்க. உலக நாட்டில் கூப்பிடும்போது நம்ம பேசுகிறது தான் ரேட்டு. அண்ணா ஒரு லட்சம் மில்லியனுங்க நம்ம கேட்டால் கூட அவன் கொடுத்தாகணும். இப்படியாப்பட்ட ஒரு டீம் இருக்குது, இப்படியாப்பட்ட ஒரு அறிவாளி, இப்படி ஒரு ஒரு உளவுத்துறை இருக்காங்க அப்படிங்கிறத வந்து சொல்லி விடுவாங்க. அதனால் நீங்கள் ஏதாவது தப்பு பண்ணணும்னு நினச்சிங்கன்னா பாண்டிச்சேரி காரைக்கால் போகக்கூடாது. ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் இருங்க. அப்படியே இருந்துட்டு அந்த மாதிரி கேரளா, ஆந்திரா, கர்நாடகா இப்படி போகணும். போய் பந்தாவெல்லாம் போகக்கூடாது. சும்மா எளிமையாக போயிட்டு அங்கேயும் ஏதாவது இருந்தேன்னா விசாரித்து கொடுத்தா தான் நம்ம நாட்டு தேசத்தை காப்போம். எங்கெல்லாம் நீங்கள் போகிறீங்களோ அங்கெல்லாம் நமக்கு எவிடன்ஸ் ரெக்கார்டு பதிவு பண்ணணும். நிறைய நேரம் டைம் எடுத்துக்க முடியாது. சும்மா கொஞ்சம் கொஞ்சம் நேரத்தை பதிவு பண்ணிக்கலாம். யாரையும் அழிச்சிட வேணாம், கொல்ல வேணாம். அவன் கலெக்டராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் சரி, நல்லா எடுத்ததும் அவனுக்கு மரண தண்டனை அதெல்லாம் போகவே கூடாது. நல்ல அதிகாரியாக இருந்ததுன்னா இருக்கான், சரி, ஏதோ ஒரு ஒரு ஆப்போசிட் பார்ட்டி கொண்டு வந்து அவனை லஞ்சம் வாங்க வச்சுட்டானா என்னன்னா, இதெல்லாம் ரொம்ப கூர்ந்து கவனிக்கணும். ஒரு இடத்துல போய் நம்ம அட்டாக் பண்ணா கூட பெரிய அமௌண்ட் இருக்குது, நீ அப்படியே பிடிச்சிட்டா கூட அவன் அழுகுறான் இது பண்ணுறான்னு சொன்னால் அவனை வந்து அந்த மிரட்டலோட சும்மா ஒரு கையெழுத்து வாங்கிட்டு விட்டுடணும். அவன் பணத்தை பூரா நீ எடுத்துட்டு ஏழை மக்களுக்கு அது இது மாதிரி கொடுத்துட்டு இது பண்ணணும். ஆனால் இதுலேருந்து பிடிக்கிற பணத்தை ஒரு ரூபா கூட இல்லாமல் கொட்டி எண்ணி வீடியோவில் பதிவு பண்ணணும்.
ஏன்னா நம்ம இன்றைக்கி வந்து இந்த இந்தியா இப்போ நம்ம நம்ம நான் இன்றைக்கி வந்து முதலமைச்சரை திட்டுறேன், பிரதமரை திட்டுறேன், போலீஸ்காரனை திட்டுறேன்னா அவங்க யோசிப்பாங்க. சில பேர் என்ன நினைப்பாங்க, ஏதாவது லூசு போல இருக்க திட்டிட்டு போகிறான்னு நினைப்பாங்க. ஆனால் இப்போ வந்து அண்ணன் இப்போ ஸ்டாலின்லாம் வந்து யோசிப்பார், இந்த அளவுக்கு இறங்கி வேலை செய்கிறான், நம்மளை கேள்வி கேட்குறான், அது கரெக்டாக தப்பான்னு பார்த்துட்டு வருவார். ஏன்னா இந்த நடராஜர் கோயிலில் யாராலையுமே எடுக்க முடியல, நம்ம எடுத்துட்டோம். இதை எடுத்துட்டோம்னா நம்ம வெளிநாட்டில் போய் சம்பாதிக்கும் போது, வெளியில் வந்து கூப்பிடும்போது, ஏன்னா நூற்றி எண்பத்தொரு நாட்டுக்கு நம்ம லீடராக ஆக போகிறோம். இதுக்கு தமிழ்நாடும் சைன் பண்ணி கொடுக்கணும். அப்போ நம்ம ஆகிற பட்சத்தில் என்ன ஆகும், நம்ம நாட்டுக்கு அங்கே அவன்கிட்ட பேசும்போது எனக்கு கணக்கு தெரியாதுல்ல, நான் ஃபுல்லாக அள்ளி அடிச்சிடுவேன். ஒரு ப ஒரு பத்து ரூபா வேலை செய்கிறத நான் பத்தாயிரம் கோடி கொடுங்க கேட்பேன் நான் வெளிநாட்டுக்காரங்கிட்ட. அப்படி கேட்கும்போது நம்ம இந்தியாவுக்கும் கொடுக்கலாம், தமிழ்நாட்டுக்கும் கொடுக்கலாம், மற்ற ஸ்டேட்டுக்கும் கொடுக்கலாம். சரியா? எந்த ஒரு சூழ்நிலையிலையும் உனக்கு உயிரே போனாலும் பசி எடுத்தாலும் என்ன பண்ணாலும் பட்டினி கிடந்தாலும் சரி, ஏன் உங்களுக்கு சொல்கிறது என்னன்னு கேட்டால் சில நேரத்தில் சவலை புத்தி ஆகிடும் ஐயா. இந்த பெண்களை வச்சு எல்லாம் அப்படியே இது பண்ணி கொண்டு வருவாங்க. அப்படியே நம்ம என்ன பண்ணோம், லேசாக அப்படியே ரசிக்கிற மாதிரி ரசிக்கிட்டு படார்னு நம்மளுடைய ம மைண்டை வந்து இதுக்கு கொண்டு வந்துடணும். அப்போ தான் பண்ண முடியும். நான்லாம் ஏழு வருஷம் அந்த நடராஜா கோயிலில் வந்து அவனை கூட ஊடுருவி வேலை செஞ்சு உள்ளெல்லாம் பார்த்து அவனை பொம்பளைகிட்ட படுக்கிறது வரைக்கும் வீடியோ எடுத்து ம முதல்ல இவருக்கு அனுப்பிச்சி விட்டேன். அப்புறம் தான் எனக்கு வந்து பவர் கிடைச்சிது. இன்றைக்கி யூடியூப் முருகனுக்கு ஏன் இந்த வீடியோலாம் போடுறேன்னா மக்களுக்கு தெரியப்படுத்திக்கிட்டே இருக்கான். பிஎம்ஏ சொன்னார், ஆ don't worry போட்டுக்கன்ட்டாப்புல, போய் பார்த்து நக்கினார். ஏன்னா எந்த அரசையும் நம்ம நம்பக்கூடாது, நம்ம வந்து கொன்னுடுவாங்க திடீர்னு விஷயம் தெரியாமல். ஆப்போசிட்டுக்காரங்களாம் இப்போ ஸ்டாலினை வந்து நான் கேட்குறேன், மற்ற கட்சிக்காரனுக்கு கோபம் வரும். ஏன் கேட்குறேன்னா அண்ணனுக்கு தெரியும், ஸ்டாலின் அண்ணனுக்கு முதலமைச்சருக்கு தெரியும். வெளிநாட்டிலேருந்து நம்ம இந்த மாதிரி நம்ம இதெல்லாம் எடுத்தோம்னா வெளிநா நாளைக்கு அண்ணனே சொல்லுவார், ஸ்டாலின் அண்ணனே இந்த வேலையை முடிச்சு கொடுப்பான்னு. ஈஸியாக முடிச்சு கொடுக்கும். நம்மளை உயிர் வாழ வச்ச கட்சி, உயிர் நாடி உயிர் மூச்சு எல்லாம் டிஎம்கே தான். இடைப்பட்டவங்க இருந்து செய்யலை. இதில் ஏன் இது அண்ணனுக்கெல்லாம் சுட்டி காட்டுறோன்னா, இதுக்கு மேலே வர அண்ணன் சின்னவர் என்ன பண்ணுவார், யூடிஎம் முருகங்கிறவர் இப்படி ஒரு ஆள் உருவாயிட்டாரு, இன்னமும் அந்த இது வரக்கூடாதுன்னு என்ன பண்ணணும், அடிமட்டத்தில் மேல் மட்டம் வரைக்கும் எல்லாம் ஒரு மீட்டிங் மீட்டிங்னு போட்டு ஆன்லைனில் போட்டு இவங்களெல்லாம் கரெக்டாக போய் பார்த்தியா, அந்த வீட்டை பார்த்தியா, இந்த வீட்டை பார்த்தியா, இங்கே வீடு இருக்கா, காலியாக இருக்கா, ஒரு ஒன்றுமே இல்லாதவனுக்கு வீடு கட்டி கொடுத்துட்டேன்னு இருக்கான்னு சின்னவரும் இதை பார்க்கணும். யாருமே இதில் கோவப்படக்கூடாதுன்னா. நான் முதலமைச்சரை செம்ம என்ன திட்ட வேண்டியது இருக்குது. உங்கள் தாத்தாவெல்லாம் திருட்டு வண்டி ஏறி வந்தீங்கன்னு நல்லா செம்மையாக திட்டுவேன். நீங்கள் பாயிண்டை மட்டும் பார்த்துக்கணுண்ணே. நான் திட்டிகிட்டே உங்களை திசை திருப்போம், உங்களை கோபமாக ஆக்கிட்டு நான் என் வேலையை முடிச்சுட்டு வந்துடுவேன். இந்த இப்போ உங்களுக்கு இவங்களுக்கு என்ன சொல்கிறேன், என் டீமுக்கு எந்த சூழ்நிலையும் எப்பொழுது என்ன பண்ணாலும் நீ யார்ட்டையும் காசு வாங்கக்கூடாது, ஒரு ரூபா கூட வாங்கக்கூடாது. ஏழை கிட்ட போய் வாங்கு, பசி பட்டினியாக இருக்கிறவங்கள்ட்ட அவங்க சம்மதப்பட்டு கொடுத்தா வாங்கணும். ஆனால் நம்ம யூடியூப்பை பார்க்க சொல்லலாம், அடி கொடுத்தா வாங்கிக்கோங்க. மக்கள்கிட்ட போய் பாசத்தை திணிக்கணும். என்னடா அது இப்படி ஒருத்தன் இருக்கானே, அடி கொடுத்தாலும் வாங்கிக்கிறேங்கிறான், காசு போடலைன்னா நம்ம சேனலில் பாருன்னு சொல்கிறான். கொஞ்சம் யோசிக்க வைக்கணும். அதே சமயத்தில் பெண்களிலேயோ சரக்குலேயோ திடீர்னு ஒரு கோடி ரூபா அவன்கிட்ட பணம் கொண்டாந்து கொடுக்குறான், காரு கீரு எல்லாம் வந்துடும் சார். கேட்பான் ஒருத்தன், புரோக்கர் பேசுவான், பெரிய மினிஸ்டராக இருப்பான். சார் அப்படியே ஒரு பத்து கோடி ரூபா தரேன் சார், உங்கள் லைஃபே சேஞ்ச் ஆகிடும், இந்த ப்ராஜெக்டை விட்டுட்டு போயிடுங்க சார், நீங்கள் ஓடிடுங்க, அவர் யூடியூப் முருகன் வர மாட்டார் அப்படின்னு சொல்லிடுவான். நீ ஓடுனா பிரச்சனை இல்லை, ஆனால் லஞ்சம் நீ வாங்கிட்டுன, உன் உனக்கும் சொல்கிறேன் எனக்கும் சொல்கிறேன், நம்ம நாட்டை வந்து வெளி வெளிநாட்டுக்காரங்கிட்ட அடவு வச்ச மாதிரியும் நம்ம பொண்டாட்டியெல்லாம் வந்து அடவு வச்சு அவமானம் வச்சு அடுத்தவங்ககிட்ட கூட்டி கொடுத்த மாதிரியும் சமம். நம்ம டீமுக்கே சொல்கிறேன், கரெக்டாக போகணும், கரெக்டாக செய்யணும், சில இதை ஃபாலோ பண்ணிக்கணும். சரியா? நான் டகால்னு பாஸ்வேர்டை ஒரு நாளைக்கு மூணு வாட்டி நாலு வாட்டி மாற்றுவேன். கடலூர் கோடுனா சி கொடுப்பேன். அந்த பாஸ்வேர்டில் கடலூரோட எழுத்தில் எத்தனை பேருக்கோ அத்தனை புள்ளி வைப்பேன், கே போடுவேன், இனிஷியல் போடுவேன், குழப்புவேன். சரியா? இப்போ வந்து உளவுத்துறை ஒன்றும் பண்ண முடியல, தலை மண்டை பிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. போட்டு ஏழரை போட்டு லூஸ் மாரி ஒரு எட்டு போட்டு ஒரு வீடியோ எடுத்துகிட்டு இது பண்ணுவேன். நான் பத்து விதமாக பாஸ்வேர்டு கொடுப்பேன். ஒன்று லொக்கேஷனாக எடுப்பேன் வீடியோ, ஏன்னா பிரதமருக்கு பார்க்குறதுக்கு வெப்சைட்டில் அப்பப்போ வருவார். ஆனால் நான் பிரதமர்கிட்ட பேச மாட்டேன். இந்த நடராஜா கோயில் ப்ராஜெக்டை முடிச்சுட்டு அந்த நந்தனாரை வந்த ஸ்கூலை உடைக்க வச்சுட்டு கவர்மெண்ட்டவை நல்லா பக்கம் ரொம்ப பக்கம் வரலாம், மக்களெல்லாம் சந்தோஷப்பட வச்சுட்டு என்னை கொண்டாட வச்சுட்டு கொள்ளிடம் பதுங்கு குழிக்கு ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று இருக்குது, அதை ரெடி பண்ணி ஷார்ட் பண்ணி விட்டுட்டு தான் அப்புறம் நான் பிரதமர்கிட்ட பேசுவேன், பார்ப்பேன், எல்லாம் பண்ணுவேன். அவர் தான் இப்போ என்னை வந்து பேசிகிட்டு இருக்காரு. இப்போ என்னை வந்து க சில கார்த்திகேயன் ஜி மூலியமெல்லாம் கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு சமாதானம் பண்ணிட்டாங்கன்னா கஷ்டமாயிடும். ஏன்னா ஐயர் பாவம் விட்டுருன்ட்டாங்கன்னா அந்த ப்ராஜெக்டை ஆறாயிரம் கோடி மக்களோட பொது சொத்து, என்னை கொண்டுடுவாங்க, நான் எப்படியும் ஓடிடுவேன், நித்தானந்த கிட்ட அங்கங்கே ஓடிடுவேன். ஆனால் அந்த மக்கள்லாம் கஷ்டப்படும். என்ன தான் ஊரில் அடித்து அடித்து விரட்டினானோ, இந்த அனும்பட்டு கிராமத்தில் மேட்டு தெருல கட்டி வச்சு செருப்பால் அடித்து கொல்றதுக்கு பார்த்தானோ, நம்ம அது மாரி இருக்கக்கூடாதுல்ல. நம்ம நம்ம சி அவன் ஊரில் அவனை சாவடிச்சிடும், அவனே செத்துருவான். அப்பமும் இப்போ செத்துட்டு இருக்கான் சிதம்ப அனும்பட்டில். அப்பமா அதாவது அந்த துறதாயோட சாபம் அந்த கோபமும் கீழ அனும்பட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அப்பா ஃபஸ்ட்டு சாவான், மவன் ரெண்டாவது சாவான், பையன் முன்னாடி சாவான், இல்லை அப்பன் சாவான். அது பத்து நாளுக்குள்ளேயோ ஒரு மாதங்குள்ளேயோ ஒரு வருஷத்துக்குள்ளே அது நடக்கும். அது இது அனும்பட்டுக்கு கீழ அனும்பட்டுக்கு அழிவு, அது அப்படியே இருக்கட்டும். இதுதான் மேட்ரு. நான் திடீர்னு பாஸ்வேர்டு வேணும்னா நான் டான்ஸு போட்டு ஆடி அனுப்புனேன்னா அது என்னுடைய ஆடியன்ஸுக்கும் என்னுடைய வருமானத்துக்கும் எல்லாம் நினச்சிப்பீங்க. இது வந்து அந்த டான்ஸு போட்டு ஆடுறது நீங்கள் மக்களுக்கு பார்க்குறதுக்குன்னு இல்லை, ரசிக்கிறதுக்கு இல்லை, அந்த நம்ம மூளையை நம்ம அறிமு அறிமுகப்படுத்துறதுக்கும் நம்மளுடைய கொடுத்த பிரதமருக்கு வந்து லொக்கேஷனை கொடுத்துட்றோம்.
இதுதான் கதையை தவிர வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் தயவு செய்து கூடாது. அப்படியே நீங்கள் என்ன வேணாலும் பண்ணாலும் நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு அமௌண்ட்டு நம்ம பெரிய பெரிய ஆள்கிட்டலாம் இருக்கும்போது பிடிப்போம். பத்து கோடி இல்லை ஐநூறு கோடி இல்லை ஆயிரம் கோடி பிடிப்போம். அப்போ பிடிக்கும்போது ஒரு இதை வந்து அங்கங்கே வந்து ஒரு ஸ்டாக் பண்ணி வைக்கிறேன். அப்போ வந்து நீங்கள் எங்கேயாவது கோவா கோவா போயிட்டு ஃபுல்லாக குடிச்சிட்டு சந்தோஷமாக இருந்துட்டு வரலாம். இந்த ப்ராஜெக்ட் அஞ்சு வருஷம் பிரதமர் வந்து என்ன சொல்லியிருக்காரு, யூடிஎம் முருகன் ஆர்டரு, ஐம்பது வருஷத்தில் செய்ய வேண்டிய சாதனையை அஞ்சு வருஷத்தில் செய்யணும். அவன் எவனாக இருந்தாலும் சரி, பத்து முதலமைச்சருக்கு பவர்னு சொல்லிட்டாருன்ட்டு நம்ம பவரை காட்டக்கூடாது. சரியா? அடி வாங்குற மாரி போய் அங்கே துப்புரவு போட்டுக்கிட்டே வரணும். வெப்சைட்டில் வர வச்சு அவங்கள்ட்ட பதிவாகணும். ஒன்று நம்மள்ட்ட பதிவாகணும். வெப்சைட்டில் வந்துட்டாங்கன்னா நம்ம கொஞ்சம் அடி வாங்குற மாதிரி பேசி கொஞ்சம் அவங்கள இது பண்ணி அவங்களுக்கு பதிவாயிடணும். மக்கள்கிட்ட நம்ம சுமூகத்தாக கொண்டு போகணும். யாரையும் கோவப்படக்கூடாது. மக்கள் அடிப்பாங்க, டென்ஷன் பண்ணுவாங்க. எல்லாத்தையும் நம்ம பதிவு பண்ண முடியாது. நம்ம அப்புறம் குப்பை தொட்டி மாதிரி ஆகிடும் நம்ம செல்லு. எப்படி நம்ம காதில் தான் எல்லாத்தையும் கேட்டுக்கணும். நல்லதை வச்சுட்டு கெட்டதை விட்டுறணும். நன்றிப்பா. பாஸ்வேர்டு வந்து கண்டினியூ இன்னைக்கு டுடே இன்றைக்கி மாற்றுவேன். நல்லா தெரிஞ்சுங்க. நம்ம உளவுத்துறை நம்மளை வந்து கண்ணை விட்டு நோண்டிக்கிட்டு இருக்கு. எல்லா மாநிலத்துலேருந்தும் வராங்க. இப்போ சரியா, என்னடா யூடியூப் இருக்கான் இப்படி ஒருத்தர் பண்ணுற, நம்மளால் பண்ண முடியலன்னு நான் பாஸ்வேர்டை வந்து என்ன பண்ணுவேன், பட்டு பட்டுன்னு மாற்றுவேன். கூகுளில் போவேன், வெப்சைட்டில் போவேன். திடீர்னு வந்து எங்கேயாவது செவுத்துல எழுதி வச்சு ஃபோட்டோ எடுத்து அனுப்புவேன். சரியா? தலைகீழ வருவேன். அடுத்தது இந்த இவங்க இதை கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அப்புறம் நான் செய்களை காட்டுவேன், குரங்கு பல்ட்டி அடித்து காட்டுவேன், தண்ணியில் குளித்து காட்டுவேன், வாய்க்கு குளித்து காட்டுவேன். ஏன்னா நம்மளை வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. உலக நாடு நம்மளை கூப்பிடும்போது நம்ம மில்லியன் குரோஸில் சம்பாரித்து நம்ம தமிழ்நாட்டுக்கும் கொடுக்க முடியும், நம்ம பிரதமர்கிட்டையும் இந்தியாவுக்கும் நம்ம காப்பாற்ற முடியும். ஜெய்ஹிந்த்.